சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் விழா சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபதாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாய நாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களால் எழுதப்பட்ட யாழ்ப்பாணத்து வைபவ விமர்சனம், ஆதிகாலத்து பாப்புமார் சரித்திர சங்கிரகம் ஆகிய நூல்கள் இளையோரால் மீள்பதிப்பு செய்யப்பட்டு வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் சுவாமி ஞானப்பிரகாசரின் பணிகளில் மேலோங்கி இருப்பது மறைப்பணியா தமிழ் பணியா எனும் தலைப்பில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மற்றும் யாழ் திருக்குடும்ப கன்னியர்மட தேசிய பாடசாலை மாணவர்களுக்கிடையிலான விவாத போட்டியும், யாழ் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயம் மற்றும் யாழ்ப்பாணம் பாஷையூர் சென்ட் ஆண்டனிஸ் மகளிர் பாடசாலை மாணவர்களுக்கிடையிலான வினாடி வினா போட்டியும், விவாத போட்டி, வினாடி வினா போட்டி மற்றும் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறப்பின் முற்பொன் விழாவை முன்னிட்டு பங்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செபமாலை அன்புராசா அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜோசப் ஜுவனல் கமலநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.